கார் ஓட்டுறதுக்கு, பைக் ஓட்டுறதுக்கு பயந்தவங்களா நீங்கள்? ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி இல்லை சின்ன வயசில் உங்களை யாராவது சொல்லியிருப்பாங்க, உனக்கு கார் ஓட்ட தெரியாது, இல்லைன்னா உன்னால் பைக் ஓட்ட முடியாது, உனக்கு அந்த திறமை இல்லை, நீ இதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். அதை நீங்கள் உண்மைன்னு நினச்சி உங்களுக்கு நீங்களே ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருப்பீங்க. அதனால தான் உங்களுக்கு பயமாக இருக்குது. இல்லை சில பேருக்கு சில ஆக்சிடென்ட் நடந்திருக்கும், அதுக்கப்புறம் அந்த காரையோ பைக்கையோ எடுக்கிறதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா அந்த மெமரி அவங்களுக்குள்ளவே இருக்கும். அதில் அவங்களுக்கு அடிபட்டு அந்த காயெல்லாம் கூட உடம்புல ஆறி இருக்கும். ஆனால் அவங்கக்கிட்ட அந்த மெமரி, அந்த எண்ணங்களாக அப்பப்போ வெளிப்படுத்தும். அதனால் அவங்களுக்கு பைக் ஓட்டுறதோ கார் ஓட்டுறதோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம், பயமாக இருக்கலாம், கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் இருக்கலாம். இதுக்கு பேட்ச் ஃப்ளவர் ரெமெடிஸில் என்னென்ன ரெமெடிஸ்லாம் எடுத்துக்கிட்டால் இந்த ப்ராப்ளம் கொஞ்சம் சரியாகும் அப்படின்னு பார்த்தா, mimulus, rock rose, cherry plum, impatiens. பயம் போகிறதுக்கு ராக் ரோஸ், மிமுலஸ் எடுத்துக்கலாம். கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறதுக்கு லார்ச் எடுத்துக்கலாம். பைக்கோ காரோ ஓட்டும்போது அவசரமாக ஓட்டக்கூடாது, நிதானமாக பர்ஃபெக்டாக ஓட்டணும். அவசரமாக ஓட்டுற நிறைய பேர் தான் ஆக்சிடென்ட் பண்ணுறாங்க. அந்த நிதானம் அப்படின்றது வேணும். சுற்றி முற்றி பார்க்கணும், நிதானமாக ஓட்டணும். ஸோ அதுக்கு வந்து இம்பேஷியன்ஸ். அதுக்கப்புறம் ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் வேண்டும். வண்டி ஓட்டும்போது எல்லாருக்குமே ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். மனசு எங்கேயோ எதையோ நினச்சிட்டு எங்கேயோ போய் எதுலையோ போய் இடிச்சிட்டு இருக்கக்கூடாது. So self control, presence of mind இதெல்லாம் வேணும். செரி ப்ளம் எடுத்துக்கலாம், வாட்டர் வயலட் எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் அடுத்தவங்க மேலே மோதிடுமோ, அடுத்தவங்களுக்கு எதுவும் ஆகிடுமோ அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அடுத்தவங்க மேலே மோதி அடுத்தவங்களுக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா அப்படின்னு யோசிக்கிறவங்க ரெட் செஸ்னட் அப்படின்ற ரெமடியும் எடுத்துக்கலாம். காரோ பைக்கோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ரெமடிஸ் எடுத்துக்கலாம். உங்களோட வண்டியில் எப்போவுமே இந்த ரெமடிஸை நீங்கள் வச்சுக்கலாம். எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ற வைப்ரேஷனு, அந்த மாதிரி எண்ணங்கள், அந்த மாதிரி பேச்சு, அந்த மாதிரி வார்த்தைகள், இதையே சொல்லி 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 நீங்கள் அந்த தன்மையாகவே ஆயிட்டீங்க. அதை மாற்றணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லா மூச்சு பயிற்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க, என்னால் நல்லபடியாக வண்டி ஓட்ட முடியும், நான் நல்லா தெளிவாக கரெக்டாக பர்ஃபெக்டாக ஓட்டுறேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தேவையான அஃபர்மேஷனை நீங்களே சொல்லிக்கோங்க.